வணக்கம். மலைப்பொழிவு Nool Veli. கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. இதில் கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் முத்தையா. இவர் கவியரசு என்னும் சிறப்பு பெயராலும் அழைக்கப்படுகிறார். இதில் கவியரசு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் கண்ணதாசன். காவியங்கள், கவிதைகள், கட்டுரைகள், சிறுகதைகள், நாடகங்கள், புதினங்கள் போன்ற இலக்கிய வடிவங்களில் பல்வேறு நூல்களை எழுதியுள்ளார். ஏராளமான திரைப்பட பாடல்களையும் எழுதியுள்ளார். இவர் தமிழக அரசவை கவிஞராகவும் இருந்துள்ளார். இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரைகளையும் கூறும் நூல் இயேசு காவியமாகும். இதில் இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரைகளையும் கூறும் நூல் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் இயேசு காவியம். இந்நூலில் உள்ள மலைப்பொழிவு என்னும் பகுதியிலிருந்து சில பாடல்கள் பாடப்பகுதியில் தரப்பட்டுள்ளன. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.